பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
மத்திய பிரதேச முன்னாள் முதல்வர் கமல்நாத் காங்கிரஸை விட்டு விலகப் போவதாக செய்திகள் வந்தது. அவர் ஆதரவு எம்எல்ஏக்கள் வந்து டெல்லியில் முகாமிட்டிருக்கிறார்கள் அப்படின்னு தகவல்கள் வந்தது. அப்புறம் யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்ங்கிற மாதிரி, ஏன்னா இந்திரா காந்தி காலத்திலேருந்து இருப்பவர் அப்படின்லாம் சொல்லுகிறார்கள்.
ஆனால்
இப்போவும் கூட அவர்கிட்ட ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க, நீங்கள் பாஜகவுக்கு போக போகிறீங்களான்னா அவர் வந்து இல்லை ஆமான்னு சொல்லாமல் பாஜகவுக்கு போவதாக இருந்தால் நானே வெளிப்படையாக சொல்லுவேன், இது ஒரு பதிலா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறார்.
அதே மாதிரி தானே விஜயதாரணி இங்கே பண்ணிகிட்டு இருக்கு.
திக்விஜய் சிங் வந்து அவர் தூண் போன்றவர் காங்கிரஸுக்கு, அவர் ஒரு பில்லர்
திக்விஜய் சிங் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். பிள்ளரை பற்றிலாம் அவர் தான்
அப்படின்னு இப்போ வரைக்கும் சேவை தோராயத்தில் நிற்குதுங்கிற மாதிரி தான் நிலைமை. இந்த ஆள் தொல்லை தாங்காம போன ஜோதிராதித்ய சிந்தியா ரிட்டன் வந்துடலாமா? ஏன்னா அவருக்கு வயசு இருக்கு, வாலிபம் இருக்கு.
ம்
இப்போ இதை எப்படி பார்ப்பது? இப்போ காங்கிரஸுக்கு நட்பு முரண் சுட்டுவது நமக்கு தேவையான ஒரு பக்கம் இருந்தாலும்
ம் அது தமிழ்நாட்டில் வந்து செல்வ பெருந்தகை மாதிரியான ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருக்கார். கார்கே வந்து இந்திய காங்கிரஸுடைய தலைவராக இருக்கார்.
அதுக்கு பின்னாடி தலைவராக இருக்காரு
இதில் மாதிரியான சூழலில் போய் நீங்கள் வந்து நட்பு முரண் சொல்லலாமா?
அப்படின்னு ஒன்று ஒரு பக்கம் இருந்தாலும் பேச வேண்டிய தேவை ஒன்று இருக்குல்ல.
ம்
நமக்கு ராகுல் காந்தி மீது ஒரு மரியாதை இருக்குது. ஏன்னா எந்த ராகுல் காந்தி 2013 சொந்த கட்சி கொண்டு வந்த ஒரு ஆர்டினன்ஸை பப்ளிக் மேடையில் கிழித்து வீசிய பிரணாப் முகர்ஜியிடம் அரசியல் பாடம் கற்றவராக இருந்த அன்றைக்கு இருந்த ராகுல் காந்தி பிரணாப் முகர்ஜி பாஜகவுக்கு போய் தொடர் தோல்விகளை கண்டு இன்றைக்கு ஆர்எஸ்எஸ்ஐ நேரடியாக எதிர்க்கிற ஒரு இடத்துக்கு தொடர்ச்சியாக அவர் பேசக்கூடிய பாலிடிக்ஸுங்கிறது இந்த ஓபிசி பாலிடிக்ஸ், ஒடுக்கப்பட்டவர்கள் பாலிடிக்ஸ் தான் அவர் பேசிட்டு இருக்கார். இதற்கு ஊடகங்களில் எந்த பெரிய வெளிச்சமும் இருக்காது.
இல்லை இருக்காது. ஏன்னா வட இந்திய ஊடகங்களில் இருக்கிறவங்க பூராமே உயர் சாதியினர் தான் இருக்காங்க. அவங்க எப்படி அவங்களுக்கு எதிரான செய்தியை போட போகிறாங்க?
இன்னொன்று, பாஜக ஒன்று தெளிவாக இருக்குது, ராகுல் காந்தி என்ன பேசினாலும் அதை கண்டுகொள்ளக்கூடாது, என்ன வேணால் பேசிட்டு போட்டும்.
ம்
டாபிக்குங்கிறது நாம சொல்றதுலேருந்து டாபிக் தொடங்கணும், நாம எப்போ முடிக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ அந்த டாபிக் முடிஞ்சிடணும். இப்படிதான் மீடியா செயல்படணுமே தவிர, எதிர்கட்சி தலைவராக இருக்கலாம், தம் இந்தியா முழுக்க அவர் சுத்தலாம், பேசக்கூடிய விஷயம் ரொம்ப பாம் மாதிரியான விஷயங்களாக கூட இருக்கலாம், ஆனால் அதற்கு முக்கியத்துவம் தராதீங்க, ரியாக்ட் பண்ணாமல் இருங்க.
ம் ரியாக்ட் பண்ணக்கூடாது.
இதுதான் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க ஒரு ஐடியா.
ம் 1000 ஆண்டு காலம் இந்த ராமராட்சி தொடரப்போகுது அப்படின்னு நேற்று modi சொல்லியிருக்காரு. இது மாதிரியான விஷயங்களாவே சொல்லியே ஓட்டலாம் அப்படிங்கிறது அவங்க பிளான்.
ராகுல் காந்தி அவர் பேசக்கூடிய விஷயங்களுக்கு மீடியாவில் எந்த பெரிய கவனிப்பும் கிடையாது. மறுபக்கம் இது மாதிரி கமல்நாத் மாதிரியான சீனியர் ஆட்கள்லாம் தோராயத்தில் நிற்பது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்குல்ல. இப்போ காங்கிரஸ் கட்சி
ஆனால் கமல்நாத்லாம் போனால் காலில் பூ போட்டு அனுப்பி வைக்கலாம்.
இல்ல, அவர் திரும்பி வரேன்னு சொல்றதுதான் காங்கிரஸுக்கு பெரிய செட்பேக்கு.
அதான் அதான்
போக வேண்டியதானே, ஏன் திரும்பி வரேங்கிற மாதிரி தான் இருக்கு. உண்மையில காங்கிரஸ் வேறு, காந்தி குடும்பம் வேறு.
வேறு.
இந்தியாவில் இந்த வேறுபாட்டை பேசுவதற்கும் ஆள் இல்லை.
ம்
இந்தியா அதனுடைய மக்கள் தொகை, அந்த மக்கள் அடர்த்தியுடைய ஆவரேஜ் ஐக்கியூ, இதையெல்லாம் தாண்டி ஒரு 60-70 வருஷம் வளர்ந்துருக்கு. சுற்றி இருக்கக்கூடிய தெற்காசிய நாடுகளை விட வளர்ந்திருக்கு, வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்குன்னு ஒன்று சொன்னோம்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் காந்தி குடும்பம்.
ம்
அது காங்கிரஸ்னு கூட சொல்லக்கூடாது.
ம்
நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி இவர்களுடைய ஐடியாலஜி, இவர்கள் பின்பற்றிய ஒரு விதமான சோசியலிசம்.
ம்
அதாவது காங்கிரசுடைய தலைமை சோசியலிசம் பேசும், அதனுடைய அரசியல் நடவடிக்கைகள் பாப்புலிசம் பேசும். நிதர்சனத்துல அந்த அதிகார பகிர்வுங்கிறது வந்து அது எப்போதுமே ஒரு சாஃப்ட் சங்கீசமாக தான் இருக்குங்கிற ஒரு செட்டப்ல தான் அது இயங்கிட்டு வருது.
ம் ஆமாம்.
அப்போ காங்கிரசுடைய தலைமை காந்தி குடும்பம் என்பது வேறு, காங்கிரஸ் என்பது வேறு. அப்ப இந்த காங்கிரஸில் நேரு குடும்பத்துடைய இந்த ஐடியாலஜிகள் கை ஓங்கும் போதுதான் அதை எதிர்த்து ஒரு தரப்பு வர வேண்டிய தேவையே உருவாகுது. ஜனதாவா பாரதிய ஜனதாவா? இது அப்படி இல்லை. இந்த காங்கிரஸ் பண்ணையார்கள் போலவே ஒரு தலைமை அதற்கும் எப்பவுமே காலங்காலமா இருந்திருந்தா இந்தியாவில் பாரதிய ஜனதா என்கிற கட்சிக்கான தேவையே கிடையாது. இந்த உடல் இப்படி பண்ணையார்த்தனமா இருக்கு, ஆனா அதனுடைய தலை வேறு மாதிரியா சிந்திக்குது அப்படின்னு தான் அதை உடைச்சுக்கிட்டு தனிக்கடையை இவர்கள் போட வேண்டிய கட்டாயத்துக்கு வர்றாங்க.
ம் வரும்.
இது முழுமையா பாஜகவுக்கு வந்துருச்சா அப்படின்னா இன்னும் இல்லை. அதனுடைய இன்னொரு பொருள் என்னன்னா, பாஜக தன்னுடைய முழுமையான உச்சத்துக்கு இன்னும் போகல, ஏறிட்டு இருக்கு. உச்சத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் வீழ்ச்சியே தொடங்கும். இப்ப இந்த கமல்நாத் மாதிரியான ஆட்கள் வெளியே போவது என்பது எப்ப நடக்கும்னா, இனி காங்கிரஸ் பவருக்கே வராது, நம்மளுடைய வயசு மறுபடியும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு, இந்த ரெண்டையும் கணக்கு பார்த்து தான் இருக்கிறதா போறதாங்கிற முடிவுகளை இவர்கள் எடுக்கிறார்கள். இது மாதிரியான இந்த நெடுங்கூப்பு இருக்கு பாருங்க, தொடர்ச்சியான தோல்வி, 10 வருடம், 15 வருடம், 20 வருடம், இந்த மாதிரியான தோல்வி வந்து இந்த கேட்டினும் உண்டோர் உறுதிங்கிற குரல் மாதிரி தான்.
ம்
நீங்களாகவே நினைத்தாலும் வெளியே தள்ள முடியாத கசடுகளை இது மாதிரியான தோல்விகள் மட்டும்தான் வெளியே தள்ளும்.
அனுப்பிவிடும்.
நீங்க நினைச்சீங்கனாலும் அதை அவங்களெல்லாம் வெளியே அனுப்ப முடியாது.
உண்மைதான்.
இது மாதிரியான தோல்விகளின் போதுதான் தொங்கு சதைகள் வெளியேற்றப்படும். அது நடக்குதா அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா பார்க்கறது?
ம்
இங்க இதோட ஒப்பிடும்போது திமுகவுடைய திராவிட இயக்க தீவிரத்தன்மை எப்பெல்லாம் கூர்மை அடையுது, எப்பெல்லாம் ஒரு மாதிரி ஸ்டேபிளா நின்றதுன்னு பார்க்க முடியும். இந்தி எதிர்ப்பு போராட்டம், மொழியுரிமை இப்படியெல்லாம் பேசிய திமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா என்று வரும்போது ஆப்போசிட்லையும் அதற்கு நேர் எதிரி இல்லாத போது அந்த அரசியலை விட்டுட்டு அவர்கள் பேசக்கூடிய பாப்புலிச அரசியலுக்கே வந்துடும். ஜெயலலிதா மரணம் ஏற்பட்ட பிறகு பாஜக அந்த இடத்தை மறுபடியும் கைப்பற்றி மீண்டும் அதற்கான தேவையை உருவாக்குது. 1967 திமுக பேசிய அரசியலை அதைவிட தீவிரமாகவும் பேச வேண்டிய கட்டாயத்துக்கு திமுக தள்ளப்படுது. ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் திமுகவை வந்து கேட்டு வாங்குறாங்க. நீ பழைய பன்னீர்செல்வமா வான்னு வெத்தலைவாக்கு வச்சு கூப்பிடக்கூடிய சூழல் உருவாகுது. அப்பதான் வந்து இது தானாவே ஒன்று நடக்காது. ஒரு பார்ட்டி அதனுடைய கோர் ஐடியாலஜியில எப்பெல்லாம் தீவிரமாகுதுன்னா தீவிரமாவதற்கான தேவை அந்த சூழல்ல உருவாகணும், மக்கள்கிட்ட அதற்கான ஏற்பு இருக்கணும். இது ஒன்றிய அளவுல காங்கிரசுக்கு ஏற்பட்டிருக்கா?
அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி.
கூப்பிட்டாங்கல்ல திமுக ஆட்சிக்கு வரணும்னு, தொடர்ச்சியாக 3 தேர்தல்கள்ல வாக்களி இன்னைக்கு வரைக்கும் வாக்களிச்சிட்டு இருக்காங்கல்ல. அடுத்த இன்னும் 2 மாசத்துல ஒரு எலெக்ஷன் வரப்போகுது, அதனுடைய வாக்கு சதவீதத்தையும் பாருங்க.
ம்
தமிழ்நாட்டில் வாக்காளர்களில் பாதிக்கு மேல் ஒரே கட்சிக்கு வாக்களிப்பார்கள். அது சொல்லக்கூடிய பொருள் என்ன? 2019லயும் அப்படித்தான் வாக்களிச்சார்கள். இது மாதிரி கூப்பிடுகிறார்களா? கூப்பிட தயாராக இருக்கிறார்களா? பார்ட்டினா பார்ட்டியோட ஹெட்டிலிருந்து வால் வரைக்கும் ஒரே மாதிரி சிந்திக்கிறதா? அது மாதிரி கட்சியை தலைமை வச்சிருக்கா?
ம்
இதெல்லாம் நடந்தால்தான் காங்கிரஸை அப்படி கூப்பிட வேண்டிய தேவை ஏற்படும். இனியும் அந்த பழைய ஸ்டைல் தலைமை மட்டும் சோசியலிசம் பேசும், நேருவியன் பேசும், ஐடியாலஜிகளை பேசும், கீழே வந்து ஆஸ் யூஷுவல் பண்ணையார் அரசியல் தான் நடக்கும்னா அப்படி ஒரு காங்கிரஸ் தேவையில்லை.
தேவையே இல்லை.
இன்னொன்று, அப்படி ஒரு காங்கிரஸ் இந்தியா முழுமையும் மீண்டும் ஆளுவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தனிப்பட்ட முறையில் தோன்றவில்லை. ராகுல் காந்தி பேசக்கூடிய, ராகுல் காந்தி கனவு காணக்கூடிய அந்த காங்கிரஸ் வேணும்னா இந்த கசடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கழிச்சு கட்டுனா மட்டும்தான், அது எவ்வளவு சின்னதாக இருந்தாலும், அந்த ஸ்டெப்பு எவ்வளவு சின்ன சின்ன ஸ்டெப்பா இருந்தாலும் அதுதான் உருப்படுற பாதைக்கான வழி. எத்தனை நாள் காத்திருந்தாலும் அதுதான் வெளிச்சத்துக்கு போறதுக்கான வழியா இருக்க முடியும். மக்கள் இன்னும் வந்து முழுமையா இந்த அம்மன் படத்துல கடைசியில பொட்டு வச்சு அம்மன் தாய் வான்னு கூப்பிட்டா தான் நான் வருவேன்னு சொல்லுங்களேன், அது மாதிரி ராகுல் காந்தியை கூப்பிடக்கூடிய ஒரு நாள் வரும்.
ம்
அந்த நேருவியன் அரசியல் பேசக்கூடிய காங்கிரஸை, ராகுல் காந்தி கனவு காணக்கூடிய இந்தியாவை கொண்டு வரக்கூடிய காங்கிரஸை மக்கள் கேட்கக்கூடிய நாள் வரும் வரைக்கும் ராகுல் காந்தி காத்திருக்கத்தான் வேண்டும். அது ஒரு மிக நீண்ட காத்திருப்பா கூட இருக்கலாம், ஆனால் அதை தவிர வேறு வழியே இல்லை. இது இடையில இது மாதிரியான ஆட்கள் உள்ள பழந்தின்னு கொட்டை போட்ட, இவர்களுடைய மொழியில சொல்லணும்னா தூணெல்லாம் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் செல்லரித்த தூண்கள்.
ம்
இந்த தூண்கள் எதை தாங்கி நிற்குதுன்னா விசச்செடிகளை தான் சுத்தி சுத்தி தாங்கி நிற்குது.
ஆமாம்.
இந்த தூண்களால எந்த பயனுமே கிடையாது.
இல்லை, ஒவ்வொரு மாநிலத்திலும் இது மாதிரி ஒருத்தரை வச்சுட்டு தான் உட்காந்துருக்காங்க. அவங்க என்னைக்கு அவங்க வந்து அந்த அதுகளாக போதோ அது வரைக்கும் வந்து காங்கிரஸுக்கு விடிவில்லைங்கிறது தான் உண்மை. கமல்நாத் போகிறாருங்கிற ஒரு செய்தியை வந்து காங்கிரஸ் நல்லா இருந்தால் வட இந்தியா மக்கள் எப்படியாவது தப்பி பிழைக்கலாம்னு நம்ம இங்கேருந்து பார்க்குறோம் இல்லையா? அந்த நம்மை போன்ற ஆட்களுக்கு கமல்நாத் வெளியேறுவதுங்கிறது நல்ல ஒரு விஷயமா தெரியுது.
நான் எனக்கு நினைவு தெரிஞ்சு தங்கபாலு தலைவராக இருந்தாருங்க. தங்கபாலுவிலிருந்து ஞானதேசிகனிலிருந்து இப்போது இருக்க கே எஸ் அழகிரி வரைக்கும் தமிழ்நாட்டு காங்கிரஸுக்கு தலைவராக இருந்திருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய அறம்பாடும் ஊடகங்கள் என்னைக்குமே கொடூரமான கோஷ்டி சண்டைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சத்தியமூர்த்தி பவனுக்கு எதிரில் வேட்டி கடை போடணுங்கிற அளவுக்கு அட்டூழியம்லாம் நடந்திருக்கு. அப்போதெல்லாம் கூட யார் தலைமையில் இருக்க வேண்டும்னு இவங்க கருத்து சொன்னதோ அல்லது தலைமைக்கு வருபவர்களுடைய கருப்பு பக்கங்களை நாங்கள் முதல் நாளிலே எடுத்து கொடுக்குறோங்கிறதையோ நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ம்
தமிழ்நாடு காங்கிரசுடைய வரலாற்றிலேயே கக்கன் இளைய பெருமாளுக்கு பிறகு ஒரு 45-46 வருடம் கழித்து ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் பண்ணையார் கட்சி என்று பொதுவாக சொல்லப்படுகிற அந்த காங்கிரஸுக்கு தலைமைக்கு வர்றார். நேற்று எடுத்து பாருங்க மீடியாக்கள்ல, அது மேல அவர்களுக்கு ஒரு கடுமையான வன்மம் இருக்கு.
ம் அவர் செல்வமாக இருந்தபோது என்ன செய்தார் தெரியுமா?
இருந்தபோது புருஷன் கேட்டாங்களா அதை யாராவது? இதை வந்து இதுக்கு முன்னாடி இருந்த யாருக்குமே இவங்க பண்ணல.
ஒரு பட்டியலினங்கவும் ஒரு எரியுது, அந்த எரிச்சலை வந்து எப்படி தீர்த்துக்கிறது?
இல்ல, ஊடகங்களில் இருப்பவர்களுக்கு இந்த இடத்துக்கு போட்டியிட்டு கொண்டிருப்பவர்கள் யார், செல்வ பெருந்தகை வர வேண்டும் என்று விரும்பியவர் யார், யாருடைய சாய்ஸின் பேரில் அகில இந்திய காங்கிரஸ் தலைமை அங்கு வந்து மல்லிகார்ஜுன கார்கே தலைவரானதே இவங்களுக்கு பொறுக்கல.
ஆமாம்,
அதையவே எந்தெந்த விதத்துல கரிச்சு கொட்ட முடியும் தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆரியர்கள் வந்தேரிகள், நாங்கள் திராவிடர்கள்னு பேசக்கூடிய கார்கே இந்தியாவுடைய காங்கிரஸ் தலைவரானது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சல்.
அதோட தொடர்ந்து இங்கு செல்வ பெருந்தகை ஆகும்போது உள்ள இருக்கவங்களுக்கு தெரியும்ல அவருடைய யாருடைய சாய்ஸ், இதற்கு முன்பு சட்டமன்றத்தில் அவர் என்னவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய வன்மம் தான் அவர் எப்படியாவது.
ம்
ஏன்னா இதுக்கு இவர் இல்லைன்னா இவர்களுக்கு விருப்பமான ஆட்கள் அங்க வருவாங்க.
ஆமாம்,
குறிப்பா சொல்ல போனா நம்ம நெட்ஃபிளிக்ஸ் செட்டியார் வந்து உட்கார்ந்தாருன்னா இவங்களுக்கெல்லாம் ஜாலி.
ஜாலி. ம்
இவங்க எதிர்பார்ப்பது அதுதானே. இவங்களுடைய எதிர்பார்ப்பு காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் மாநில அளவில் ஒரு மோதல் தேவை. அந்த மோதல் போக்குக்கு தூபம் போடக்கூடிய ஆட்கள் தலைமையில் இருந்தால் இவர்களுக்கு நியூஸ் கிரியேட் பண்றது ஈஸி.
ம்
செல்வ பெருந்தகை இருந்தா நீங்க அதை பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
இதையே தான் திருமாவளவனுக்கு அவங்க செஞ்சு பார்க்கறாங்க. திருமாவளவன் இருக்க வரைக்கும் அதை செய்ய முடியாது.
ம்
திருமாவளவன் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஒரு திமுக காரராக தொடங்கக்கூடியவர்.
ஆமாம், மாணவர்கள்
இன்றைக்கு பாஜக ஆட்சியில் நடந்துட்டு இருக்க காலத்துல அவர் எந்த விதத்திலும் திமுகவை விமர்சிப்பது, திமுக அரசை விமர்சிப்பது, அவனுடைய அரசியலை விமர்சிப்பதுங்கிற இடத்துக்கு போக மாட்டார்.
இந்த சூழல்ல அப்படி தேவையில்லைன்னு வெளிப்படையாக அவர் சொல்றாரு.
இதெல்லாம் தான் இவங்களுக்கு பிரச்சனை. இவர்களுக்கு கூட்டணி கட்சியாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் இது மாதிரி அந்த அரசியலோடு முழுமையாக எந்த விமர்சனங்களும் இல்லாமல் பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரைக்கும் எங்களுக்கு அந்த ஒரு நோக்கம் மட்டும்தான் பேசக்கூடிய ஆட்கள் இங்கு ஒரு அணி சேருவதுங்கிறது இவங்களுக்கு ஏற்படுத்து. அதனாலதான் அவர் செல்வமாக இருந்தபோது, அவர் முன்றைய கட்சிகளில் இருந்தபோது இந்த கதையெல்லாம் நேற்றைக்கு எதற்காக எடுத்துக்கொண்டு வந்து விடுறானுங்கன்னா இவங்க பிளானே வேற.
ம் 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 ம்
அவர்களுக்கு பின்னாடி சுண்ணாம்பு வைத்து தேர்க்கும் விதமாக இவரை போட்டுட்டாங்கிறத அவங்களால தாங்கிக்க முடியல.
ஏன் அப்படி KS அழகிரி இருந்தார்? KS அழகிரியை பற்றி ஏதாவது எழுதியிருக்காங்களா? இல்லை அதுக்கு முந்தைய தலைவர்களை பற்றி ஏதாவது எழுதியிருக்காங்களா?
நான் பார்த்ததே இல்லை.
எழுதவே மாட்டாங்க.
வேட்டி அவுத்துட்டு அடிச்சுட்டு கிடந்தப்ப கூட இவனுங்க பண்ணல.
இத்தனைக்கும் KS அழகிரி ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர் தான். அது வரைக்கும் அவங்க லெவல் வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே இறங்கும் போது தான் இவங்களுக்கு எரியுது.
இன்றைக்கு தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. காலையிலிருந்து ஊடகங்கள் ஒரு மாதிரியான இது என்ன பண்றதுன்னு தெரியலையே, எல்லா பாலும் சிக்ஸா போயிட்டு இருக்கு. ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே தொடர்ச்சியாக ஒரு சரியான கால இடைவெளிக்குள் ஒரு ஸ்கோர் பண்ற மாதிரியான ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்திட்டே இருப்பாங்க. அதுவும் குறிப்பா
யார் வீட்லேயும் ஆம்பளை பிள்ளை பிறந்த கதையாமா இல்லை, அது மாதிரி உட்காந்துருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
இந்த இந்த ஸ்கீமோட முடிஞ்சிருமா, அவ்வளோதானா, அடுத்ததுக்கு போயிடலாமா, இப்படியே ஏங்கிட்டே இருக்கானுங்க.
ம்
ஆனால் ஒவ்வொரு பட்ஜெட்டிலும் ஏதாவது ஒன்று கொடுக்கறதுக்கு இருக்கு. எல்லாத்தையும் இந்த பட்ஜெட்லேயே கொடுத்துட்டீங்கன்னா அடுத்தது என்னங்கிறது போன தடவையே கேட்டாங்க.
ஆமாம்,
ஆனால் இந்த பட்ஜெட்டிலும் சொல்லிக்கிற மாதிரியான ஒரு
திமுக ஆதரவாளரே எழுதுறேன். ஐயோ என்னையா புறாத்தி இப்பயே எடுத்து வச்சிட்டிங்கன்னா 26க்கு.
26 இது இந்த எலெக்ஷனுக்குன்னு பார்த்தீங்கன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்குன்னு இதை பண்ணீங்கன்னா 26 எலெக்ஷனுக்கு என்ன நம்ம கிட்ட இருக்கு, எதை கொடுப்போம் அப்படின்னா அப்பவும் கொடுப்பாங்க.
ம் ம் ம்
அது வேற விஷயம். எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் சுமந்திராமன் மாதிரியான ஆட்கள் குறைன்னு சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை, நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன எனக்கு ஒரே மன கஷ்டம், எல்லாம் கடன் வாங்கியே பண்றதா இருக்கு, என்னமோ இவங்க வீட்டு பத்திரத்தை வச்சு கடன் வாங்கி திட்டங்களை கொண்டு வர மாதிரி அவ்வளவுதான் சொல்ல முடியுது.
ம்
மறுபக்கம் பாஜகவினர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் வானதி சீனிவாசனும் இந்த திட்டங்களில் ஏதாவது பிரச்சனை இருக்கு, இந்த திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு எதிரான அப்படிலாம் சொல்ல முடியாது, எல்லாமே சிறப்பான திட்டங்களா இருக்கு.
ம்
இன்னும் விளக்கி சொல்லும் பட்சத்தில் மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெறக்கூடிய திட்டங்களா இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா இதெல்லாம் modi கொண்டு வந்தது. modi ஏன்னா முந்தா நாள் அப்படித்தான் சொன்ன அண்ணாமலை, இந்த நிவாரண பணமெல்லாம் modi தான் கொடுக்குறாரு. modi தான் கொடுக்குறாருன்னா போஸ்ட் ஆபீஸ்ல வச்சு கொடு, ஒவ்வொரு ஊர்லையும் போஸ்ட் ஆபீஸ் இருக்கு, modi தான் காசு கொடுக்குறாரு, யூனியன் கவர்மெண்ட் காசை போஸ்ட் ஆபீஸ் ஸ்டாப்பை வச்சு மக்கள்கிட்ட கொடு, நாங்க என்ன வேணாம்னு நான் சொல்றோம்.
ம் ம் குடு. ம்
அது ஏன் மாநில அரசுடைய டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் மூலமா மக்கள்கிட்ட வந்து சேருது?
ம்
மக்கள்கிட்ட கொண்டு போய் பணம் கொடுக்கறதுக்கும் யோக்கியதை கிடையாது,
வரி இங்கே நொட்டிட்டு போறீங்க. அப்புறம் modi என்ன தறி போட்டு அடிக்கிறார் அங்கே உட்காந்து.
அவங்களுக்கு கூச்சமே கிடையாது, எந்த விதமான கூச்சமும் இல்லாமல். அப்போ ஸ்கீமை எதுவும் நொட்டையும் சொல்ல முடியாது. இப்படி சொல்லிட்டீங்கன்னா இது எல்லாம் modi யுடைய திட்டம்.
ம்
பாஜக ஆளக்கூடிய எந்த மாநிலத்திலும் இந்த ஸ்கீமுகள்லாம் இல்லையே.
தமிழ் புதல்வன் அப்படின்னு குஜராத்தில் கொடுக்குறியாடா, நல்லா தான் வருது.
அரசு பள்ளிகளில் படித்தவர்களுக்கு 1000 ரூபா உயர்கல்விக்கு போனா கொடுக்குறாங்க.
ம்
இந்தியாவில் வேறு எந்த ஸ்டேட்லயாவது modi ஆளக்கூடிய அல்லது பாஜக ஆளக்கூடிய ஸ்டேட்ல நடக்குதா?
ம் ம் பாஜக தொடர்ந்து 20 ஆண்டுகளுக்கு மேலே ஆளக்கூடிய குஜராத்தில் தான் இருக்கிறதுல இந்தியாவிலேயே வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் பெண்கள் வந்து ரொம்ப குறைவாக உயர்கல்விக்கு போகிறாங்க.
modi அங்கெல்லாம் கொடுக்க மாட்டாரா?
மிக குறைவாக பெண்களுக்கு வந்து பள்ளிக்கல்வியில் வந்து ட்ராப் அவுட் ஆகிறதும் அங்கே தான் மிக அதிகமாக.
திருநங்கைகளுடைய உயர்கல்வி செலவை முழுவதுமா அரசு ஏத்துக்குது, படிச்சாலும் ஏத்துக்குது.
எந்த கல்லூரியில் படித்தாலும் அதான் மேட்ரு.
இது மாதிரி ஏதாவது modi செய்யறாரா? அப்ப எந்த லாஜிக்கை வைத்து இதையெல்லாம் modi செய்ய, அவங்க சொல்லக்கூடிய லாஜிக் என்னன்னா, இதுக்கெல்லாம் பணம் நாங்க தானே GST வாங்கி கொடுக்குறோம், அவங்க வரியா வாங்கி திருப்பி கொடுக்கறதுனாலே அது அவங்களோட தான்.
ம் ம் இந்த முறையவே இவங்க தான் அதுக்கு மாற்றினாங்க. 2014 ஜிஎஸ்டி முறையை கொண்டு வந்துட்டு இவங்க இந்த ஒட்டுமொத்தமாக வரியை வசூல் பண்ணிட்டு கொடுக்குறத ஒரு திட்டம் இருக்கு இல்லையா, இதுவே ஒரு மோசடியான திட்டம் தான். இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டு அப்புறம் நாங்கள் தான் கொடுக்குறோம் நாங்கள் தான் கொடுக்குறோம்னா இது எவ்வளோ பெரிய ஃப்ராடு.
edapadi palanisamy வழக்கம் போல உப்பு சப்பே இல்லை, எனக்கு சாப்பிடவே பிடிக்கவில்லை அப்படின்னு அவர் ஒரு
அவர் வேற மாதிரி உருட்டி இருந்தார். என்னென்னா, நாங்கள் கொண்டு வந்த திட்டங்களை பெயர் மாற்றி அறிவிக்கிறார்கள்.
மொத்தத்துல குறை சொல்ல முடியல. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க கொண்டு வந்தாங்கிறாங்க, இவரும் நாங்க கொண்டு வந்தாங்க, உள்ளதுல எதையும் குறை சொல்ல முடியலங்கிறதான் அவருடைய லாஜிக்.
குறை சொல்ற
ஆனா இத்தனை இது மாதிரியான சாதனை திட்டங்கள் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வர்றோம், இது வாக்கரசியலில் என்னவாக பிரதிபலிக்கும்? இந்த மாதிரியான திட்டங்கள் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் மத்தியில் முழுமையாக போய் சேருகிறதா? இதற்கெல்லாம் காரணம் இப்போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரானதால தான் இதெல்லாம் நடக்குதுங்கிறது போய் சேருதா? அதுக்கெல்லாம் எந்த விடையும் கிடையாது. ஒரு மக்கள் நலத்திட்டங்கள் இது கிடையாது.
எந்த உத்தரவாதமும் கிடையாது.
இது மாதிரியான சாதனை திட்டங்களால் ஆட்சி மாற்றமே ஏற்படாமல் இருக்கும், அந்த ஆட்சி தொடரும் அப்படிங்கிறதுனா கலைஞர் ஆட்சியை விட்டே இறங்கி இருக்கவே முடியாது.
போயிருக்க மாட்டார், சாகிற வரைக்கும்.
நீங்க இன்னும் குறிப்பா சொன்னா 96 to 2001 ஆட்சியோட முடிவுல அந்த ஆட்சி மாறுவதற்கு ஏதாவது ஒரு காரணத்தை நம்ம சொல்ல முடியுமா? அப்போ எது வந்து ஆட்சி மாற்றத்தை உண்டாக்குகிறது? மக்கள் வாக்களிக்க கூடிய பேட்டனை எது சென்று தொடுதுன்னா நேரேஷன். ஒரு கதை, அந்த கதையை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். அந்த கதைக்கு மக்கள் மத்தியில ஒரு ஏற்பு இருக்கணும், கன்வின்சிங்கா இருக்கு இந்த ஸ்டோரி.
அவ்வளோதான்.
அதை எந்த அளவுக்கு சொல்றாங்க, சொல்ற ஆளுடைய பர்சனாலிட்டி, சொல்லும் விதம், இவ்வளவுதான். இந்த நேரேஷனை உருவாக்கிட்டீங்கன்னா அது தன்னை போல கடந்த காலங்கள்ல ஜெயலலிதா அப்படிதான்.
ஜெயலலிதா 4 இதில் போட்டிட்டு மனுவை தள்ளுபடி, 4 ஒரு மனிதர் 4 இடங்களில் போட்டியிட முடியாதுன்னு தெரிஞ்சே போட்டிட்டு திமுக தான் சதி பண்ணி இதை நிற்க விடாம பண்ணிருச்சுன்னு சொல்லி ஓட்டை வாங்கி மங்களம் பாடிட்டு போயிருச்சு. அந்த கதையை வந்து மக்கள் நம்பினாங்க. அதான் உண்மை.
இப்போதும் இந்த ஆட்சியின் மீதும் இவர்கள் சொல்லக்கூடிய கதை edapadi palanisamy க்கு அவரால் சொல்ல முடியல. அவர் ஏறி மேடை ஏறி பேசக்கூடியது என்னன்னு பாருங்க. நான் வந்து சாதாரணமான தொண்டன், கிளைக்கழக செயலாளராக இருந்தேன், எனக்கே இந்த மாதிரி ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கு.
சொன்னேன்.
இப்படி ஜாக்பாட் அடிச்சிருக்குன்னா இது மாதிரி அங்க அடிக்குமா?
இதெல்லாம் மத பிரச்சார கூட்டத்தில் பேசுவாங்க இல்லை, அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு அவரு.
திமுக இருந்தீங்கன்னா அடிக்குமா? என் வண்டி ஆடிக்கார் வெளியே நிற்கிது.
வெளியே நிற்கிது.
இப்போ திமுக தலைவர் மேடை ஏறி பேசுறாருன்னா அவர் வந்து எல்லாருக்கும் எல்லாம் திராவிட மாடல், எங்கள் ஆட்சியின் சிறப்பு, இந்த ஆட்சி வருவதற்கு முன்னாடி இருந்த நிலை, வந்த பிறகு இதையெல்லாம் மாற்றிருக்கோம், இந்த செயல்பாடு தொடர வேண்டும் என்றால் வாக்களிக்க வேண்டும், இதுதான் அவங்க பேசுறாங்க. இவர் பேசுறதெல்லாம் எடுத்துங்க, மேடைக்கு மேடை ஏறி அவர் தொடக்கூடிய ஒரே விஷயம், நான் வந்து தவழ்ந்துகிட்டு இருந்தேன், என்னை தட்டி எழுப்பி சிஎம் ஆக்கியிருக்காங்க.
ம்
இதே மாதிரி யார் சாதாரண கிளைக்கழக தொண்டன் கூட சிஎம் ஆகலாம். சிஎம் ஆகி என்ன பண்ணுவ?
அதை வெளியே சொல்ல முடியாது, அதான் பிரச்சனை.
தமிழ்நாட்டில் தமிழனுக்கு வேலை கிடைக்காத கூட கிடையாதுன்னு சொல்லி ஜீவோ போட்ட நீ சிஎம்ஐ என்ன பண்ண? நீயோ ஓபிஎஸோ என்ன பண்ணீங்க?
இவங்களை பொறுத்த வரைக்கும் சிஎம் அதிகாரம் என்பது சம்பாதிப்பதற்கான ஒரு வழி. அந்த வழியில் உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்
எம்எல்எம்ல சேர்றவன் எதுக்கு சேருவான்?
ம்
மேடையில் ஒருத்தன் நின்று பேசிட்டு இருப்பான்ல, கோட்டு சூட்டு போட்டு பெஞ்ச் காரில் வருவான்ல, அந்த இடத்துக்கு நீயும் வரலாம், ஏங்கி போயிடாத, மேட்டர் ஆஃப் டைம் தான், காத்திருந்தால் கிடைக்கும்.
ம்
இதை தான் வந்து edapadi palanisamy யும் பேசுறாப்புல.
ம்
அவர் மக்களுக்கு இன்னதை செய்வோம், எனக்கு வாக்களித்தால், என் கட்சிக்கு வாக்களித்தால் இது கிடைக்குங்கிற எந்த அஷூரன்ஸும் கொடுக்கறது இல்லை. அதை அவங்க அந்த கட்சியில் யாரும் எதிர்பார்க்கறதும் இல்லை. ஸோ இது இந்த மாதிரியான திட்டங்கள் இதெல்லாம் வந்து வாக்கரசியல் என்னவா பிரதிபலிக்குங்கிறதெல்லாம் தாண்டி திமுக என்கிற கட்சி இதையெல்லாம் வாய்ப்பு கிடைத்தால் செய்வதற்காக தான் அரசியல்லையே இருக்கு. அதற்கு ஒரு 5 வருடம் கிடைச்சிருக்கு. அடுத்த 5 வருடம் கிடைக்குங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுடைய லட்சணத்தை பார்த்தா வரிசையா தொடர்ந்து இந்த அரசு தான் நடக்குங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் அது இதற்காக அதை செய்வதில்லை.
கலைஞர் இன்னொன்று சொல்லிட்டு போனார், என்னைக்கு தான் இவன் வந்து நன்றி மறக்க மாட்டாங்கிற அரசியல் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில் அவர் கற்றுக்கிட்ட விஷயமா அவர் சொன்ன விஷயம் வந்து, நம்ம இதெல்லாம் செய்கிறோம், இதற்காக மக்கள் வந்து நன்றியோடன் இருப்பார்கள், அது நமக்கே வாக்களிப்பார்கள் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையெல்லாம் இல்லாமல் இருக்கணும்.
நம்மோடு நன்றியோடு இருப்பார்.
அப்படிங்கிற நம்ம வேலை, நமக்கு டியூட்டி தான், அதை மட்டும் பார்த்துட்டு போனால் போதுங்கிறத தான் கற்றுக்கிட்டேன்னாரு.
அவர் இறந்தப்போ ஒரு த்ரெட் ஒன்று சுத்துச்சு.
ம்.
இந்த திட்டங்கள் அவருடைய 2006 to 11 திட்டங்கள்ல ஏதாவது உங்களுக்கு பயனளிச்சிருக்கிறதானா ஒவ்வொருத்தரும் நானே இது வரைக்கும் யோசிக்கல, ஆமா இது நான் வந்து அவைல் பண்ணியிருக்கேன், இந்த ஸ்கீம் எனக்கு வந்துச்சு அப்படின்னு முதல் தலைமுறை பிற்படுத்தப்பட்ட எளிய வர்க்கத்தை சேர்ந்த பல பேர்.
தமிழ்நாட்டுக்கான அந்த பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி ஏஜுங்கிறது வந்து அபவ் 30 தான். அதுதானே ரொம்ப முக்கியம். அந்த அபவ் 30 தான் வந்து அன்றைக்கி வந்து பட்டியலிட்டாங்க. நான் பயன்பட்டிருக்கேன், நீ பயன்பட்டிருக்கேன், வரிசையாக அன்றைக்கி கலைஞருடைய மரணத்துக்கு பிறகு பேசப்பட்ட ஒரு இதை விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அபவ் 30 தான்.
இந்த ஸ்கீமுகளோட முக்கியமான மேட்டர் என்னன்னா, ஒரு பையன் ஒரு பொண்ணு நல்லா படிக்குது, டாப்பராக இருக்கு, அதுக்கு ஸ்டைஃபண்ட் கொடுக்கறதுங்கிறது காலகாலமாக நடந்துட்டு இருக்குது. அதை அரசாங்கம் கூட செய்ய தேவையில்லை.
ம்
ரோட்டரி கிளப்புகள், சாதி சங்கங்கள் கூட கூப்பிட்டு விழா எடுத்து கையில பணத்தை கொடுத்துரும்.
ம்
அந்த பணத்தை வைத்து அவர்கள் உயர்கல்வி கற்ப, இதெல்லாம் ரொம்ப நார்மல். இந்த டாப்பரா எத்தனை பேர் இருக்க முடியும்?
ம் ஆமாம்,
ஸ்கூலுக்கு 3 பேர் தானே இருக்க முடியும். ஆனா இந்த 3 பேருக்கு சாதி ரீதியாகவோ வர்க்க ரீதியாகவோ 3ல 2 பேத்துக்காவது ப்ரிவிலேஜ் இருக்கும். எத்தனை பேர் வந்து தெருவிளக்குல படிச்சே அந்த டாப்பரா ஆயிர முடியும்?
ஆயிர முடியும்.
ப்ரிவிலேஜ்னு ஒன்று அங்கேயும் இது பண்ணுது.
ஆமாம், அவங்க அவங்க அப்பா அம்மா படித்தவங்களா இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க படித்தவங்களா இருப்பாங்க, டவுட் கேட்கறதுக்கு பக்கத்தில் ஆள் இருக்கும், இல்லை அண்ணன் படித்தவனா இருப்பாங்க, ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கும், அதன் மூலமாக அவங்க மேலே வந்திருப்பாங்க.
இது அந்த பட்டியலுடைய எலைட்டு டாப்பரா வர்றதுங்கிறது.
ம்
ஆனா அதற்கு கீழே இருக்கக்கூடிய பாஸ் மார்க்கிலிருந்து அந்த டாப்பருக்கு டாப்பர் வரைக்குமான அந்த பெரிய ஸ்பெக்ட்ரம் இருக்குல்ல, அத்தனை பேருக்கும் சென்று சேர்வதற்கான திட்டங்கள் தான் பெரிய விஷயம். அதுக்கு தான் பெரிய தொகை தேவைப்படும். ஸ்டைஃபண்ட் கொடுக்கறது ஈஸி, நல்லா படிக்கிறவங்களுக்கு ஸ்டைஃபண்ட் கொடுக்கறதுங்கிற அரசாங்கத்துக்கு தாண்டி வெளியே நல்ல மனிதர்களே செய்யக்கூடிய ஒன்று தான்.
ஈஸி. ஆமாம்,
ஆனால் ஒரு அரசாங்கத்துடைய தேவை எங்கே வருதுன்னா, இந்த பெரிய ஸ்பெக்ட்ரம் பாஸ் ஆனதுலேருந்து டாப்பர் வரைக்கும் அத்தனை பேருக்கும் சென்று சேரக்கூடிய திட்டங்களா என்னென்ன கொண்டு வர முடியும், அதுதான் வந்து முதல் தலைமுறை பட்டதாரி மாதிரியான இது. இன்றைக்கு கொடுத்திருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் படிச்சுட்டு வந்தா 1000 ரூபாய் மாதம் அக்கௌண்ட்டுக்கு போகிறோம்.
மாணவர்களுக்கு
இந்த பணம் இப்பவும் என்ன சொல்லுவானுங்கன்னா, இது ஒயின் ஷாப்புக்கு போகுதுன்னு கிளப்புவானுங்க.
தெரியும், இவங்க அதான் சொல்லுவாங்க.
ஒரு ஸ்கீம், ஒரு
ஆக்சுவலாக தமிழ்நாட்டினுடைய வருவாய் பட்டியல் நீங்கள் வந்து வெளியே இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டினுடைய வருவாய் பட்டியலில் வெறும் 11,000 கோடி தான் வந்து டாஸ்மார்க் வருமானம்.
டாஸ்மாக்.
1,43,000 கோடி வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு வந்து வந்திருக்கு. வெறும் சாராயம் விற்று தான் அரசு நடத்துதுன்னு சொல்லி பேசுனாங்க இல்லை, அவங்க வாயில் என்னத்தை வைக்கிறதுன்னு தெரியல. 11,000 கோடி ரூபா தான் வந்து டாஸ்மாக். இத்தனைக்கும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கடைகள் வந்து மூடப்பட்டிருக்குண்ணா டாஸ்மாக் கடைகள்.
நான் சொல்றேனே, கதை தான் மேட்டர். யாருக்கு கதை சொல்ல தெரிகிறது, அந்த கதை கேட்பதற்கு கிசுகிசுவாக நல்லா இருக்கா, அது அப்படியே பரவிட்டு தான் இருக்கும். உண்மையை பற்றி யாருக்கும் பெரிய கவலை எல்லாம் கிடையாது. எத்தனையோ பேர் படிக்கிறதுக்கு செலவுக்கு பணம் இல்லை, இதை அப்பாவிடமோ அம்மாவிடமோ கேட்க முடியாத குடும்ப சூழல்லாம் இருக்கும்ல, இது எத்தனையோ நம்ம கண்ணில் பார்த்துருப்போம், நாமளே அனுபவித்திருப்போம். ஆனால் இந்த மாதிரி மாதம் 1000 ரூபாய்ங்கிறது இன்னைக்கு சின்ன தொகை கிடையாது. அது வந்து சேரும்போது அந்த குடும்பத்துடைய பாரம் எந்த அளவுக்கு குறைகிறது.
ம்
இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சம் மாணவர்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னா எத்தனை வீடுகளில் ப்ரெஷர் குறையும்.
ம்
இந்த ப்ரெஷர் குறையிறது மூலமா அவருடைய வாழ்க்கை தரம் என்னவா மாறும். இது 10 வருடம் 20 வருடம் ஆகும்போது அவர்களுக்கு தெரியும் இந்த ஒரு ஸ்கீம் என்னென்ன மேஜிக்குகளை பண்ணியிருக்குன்னு.
இல்லை, காலேஜுக்கு போகிற பசங்க 3 சட்டை 4 சட்டை தான் இருக்குன்னு சொல்லிட்டு மதுரையில் பார்த்துருக்கேன். மதுரையில் பார்த்தீங்கன்னா அந்த கீழ்ப்பாலம்னு சொல்லுவாங்க, பழைய சட்டையை போட்டு விற்பாங்க. 50 ரூபா 30 ரூபாய்க்கு வந்து பழைய சட்டையை 10 சட்டையை வாங்கிட்டு போயிட்டு, ஏன்னா தினமும் ஒரு சட்டை போட்டு போகணும், கூட படிக்கிற ஃப்ரெண்டு டெய்லி ஒரு சட்டை போட்டு வரான்னு சொல்லி 3 சட்டை வச்சிருக்கக்கூடிய பையனுடைய நிலைமை அப்படி இருந்துச்சு. அந்த 1000 ரூபா அவனுக்கு எவ்வளோ பெரிய காசு இன்னைக்கு.
ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னைக்கும் பூச்சு பூசாத பள்ளிக்கூட கட்டடங்கள்ல உத்தரப்பிரதேசத்தில் நேற்று ஒரு வீடியோ சுத்திச்சே, அந்த இடத்திலிருந்து தமிழ்நாடு இந்த இடத்துக்கு உயர்கல்விக்கு போறவர்களுக்கு பாக்கெட் மணியை அரசாங்கம் கொடுக்கக்கூடிய, ஏன்னா அதற்கு முன்பு இருக்கக்கூடிய அத்தியாவசிய தேவைகள் அத்தனையும் 10-20 வருடங்களுக்கு முன்பே நிறைவேற்றப்பட்டுருச்சு.
ஆமாம்
அதற்கு பிறகுதான் சைக்கிளு, மடிக்கணினி, பாக்கெட் மணின்னு வேற ஒரு இடத்துக்கு குடும்ப தலைவன் என்ன செய்யணுமோ அதையெல்லாம் அரசாங்கம் செய்ய வேண்டிய இடத்துக்கு வந்துருச்சு.
ஆமாம்,
இன்றைக்கும் 50 வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாடு இருந்த அதே இடத்தில் வட மாநிலங்கள்லாம் இருக்கு.
அவர்கள்
இது ஏதோ தானா நடந்து மந்திரத்தில் மாங்காய் காய்த்த வேலை இல்லை. இப்படித்தான் இதை செய்திருக்கிறார்கள். செய்ததற்கு நன்றி எதிர்பார்க்கலாம் ரெண்டாவது, கண்ணுல பார்த்தாலே தெரியும், அவரவருக்கு தெரியும்.
ம்
வரலாறு அதை வந்து இது எதனால நடந்துச்சுன்னு ஃபியூச்சர்ல பதிவு பண்ணும். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.